ஓம் அன்பார்ந்த இறையடியாருக்கெல்லாம் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, உங்களுக்கு தெரியும், 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அற்புதமான நல்ல நாள். அனுஷ நட்சத்திரம் கிடைக்காது. செல்வகடாட்சம் உள்ள அனுஷ நட்சத்திரமும் ஞாயிற்றுக்கிழமையும் சேர்ந்து இருக்கிறனால அமர்ந்த கோலத்தில் உள்ள தாயார்கள், அம்பாளாக இருக்கட்டும், காமாட்சி அம்மனாக இருக்கட்டும், வேதவல்லி தாயாராக இருக்கட்டும், ரங்கநாயகியாக இருக்கட்டும், இப்படி அமர்ந்த நில இடத்துல உள்ள அம்பாளை நாளைக்கு வணங்கி குறைந்தது 108 தாமரை, ஒரு 10 பேர் ஒன்றா சேர்ந்துக்கோங்க, ஆளுக்கு 10, 108 தாமரையில் அந்த அஷ்டோத்திரம், ஓம் மகாலட்சுமியினுடைய அஷ்டோத்திரம் இல்லைன்னா 1008 தாமரையுடைய அஷ்டோத்திரத்தை வாசித்து அதாவது கோதுமையினால் செய்யப்பட்ட அற்புதமான அல்வா, சுத்தமான கோதுமையினால் செய்யப்பட்ட ரொட்டி, சப்பாத்தி இவைகளெல்லாம் படைத்து தானம் கொடுத்து நீங்கள் வீட்டிற்கும் அந்த தாமரைப்பூவை கொண்டு வந்து வீட்டில் வையுங்கள். இதை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் செய்யலாம். அதாவது நிரந்தர செல்வ கடாட்சம். இப்போ எல்லாருக்கும் வீடு இருக்கும், வாசல் இருக்கும், ஆனால் கடன் தலைக்கு மேலே இருக்கும், வேலை இருக்கும், சம்பளம் கிடைக்காது, என்ன பதவி இருக்கும், எப்போ போகுதுன்னு தெரியாது, எப்போ கரண்ட்டு நிறுத்த போகிறான்னு தெரியாதுல்ல. இப்போ வந்து நான் எங்கே பார்த்தாலும் மோ ஷட் டவுன் என்றைக்கு வரும், அது மாதிரி இப்படி திடீர் திடீர் என்று பிரேக் அடித்து நிற்கிற அந்த செல்வ கடாட்சத்தை கொட்டுகின்ற அற்புதமான திருநாள் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அனுஷம். இதே போல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைக்கும் இது பொருந்தும். மேலும் அடுத்த பகுதியாக பகுதி 2ஆக குடும்பமே பிரியாமல் இருப்பதற்கு, சேர்ந்த குடும்பம் இருப்பதற்கு நாம் விஷ்ணுபதி புண்ணியகால ஸ்தலத்தை கொடுத்தோம். அதில் உள்ள ஆஞ்சநேயரை பற்றி நாம் மறுபடியும் தெரிந்து கொள்வோம். அதை பற்றி நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். பகுதி 2.